நண்பர்களே, நீங்கள் பார்ப்பது தண்ணீர் பாம்பு தான். இப்போ தண்ணி தொட்டிக்குள்ளேருந்து பிடிச்சோம். ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே இருந்துச்சு. காற்றை சுவாசிக்கிற எல்லா உயிரினங்களை போலும் இதுவும் காற்றை தான் சுவாசிக்கும். ஆனாலும் ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே இருந்துச்சு. இப்போ பிடிச்சி வெளியில் விட்டுட்டோம். அது போகுது பாருங்கள் காட்டுக்குள்ளே. பார்க்குறப்பே பாருங்கள் நம்மளுக்கு டெரராக இருக்குது, பயமாக தான் இருக்குது. நாக்கு பாருங்கள் எப்படி நீட்டி நீட்டி பார்க்குது பாருங்கள். பாம்புக்கு வந்து வாசனையை நாக்காலே உணரும்பாங்க, அதான் நடக்குது. எப்படி நாக்கை நீட்டுது பாருங்கள். ஆனாலும் தண்ணி பாம்புக்கு விஷம் இல்லைன்னு தான், ஆனாலும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த காட்டுக்குள்ளே விட்டுட்டோம், எப்படி ஊர்ந்து போகுது பாருங்கள். அது நாக்கை நீட்டி நீட்டி போகிறத பார்த்தா ஏதோ இரையோட வாசனையை உணர்ந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். தவளையோ ஏதோ பிடிக்க தான் போகுது. போட்டோம். இங்கே எங்கள் தொட்டிக்குள்ளே வந்து வெளியில் எடுத்து விட்டாச்சு. அது காட்டுக்குள்ளே போய் சந்தோஷமாக வேறு எங்கேயாவது போய் இருக்கட்டும். டாட்டா பாய், போயிட்டு வா.